செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருச்சிராப்பள்ளியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் அங்கை நீட்டி என்று தொடங்குகின்ற 24 வரி பாடல். சந்தம். தத்த தாத்தன தத்த தாத்தன தத்த தாத்தன தத்த தாத்தன தத்த தாத்தன தத்த தாத்தன தனதான. அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அம்பு போல் பொய் நடித்து காசல உறவாடி. அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அம்பு போல் பொய் நடித்து காசல உறவாடி. அம்பு தோற்ற கணிட்டு தோதக இன்ப சாஸ்திர முறைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரேகை. அம்பு தோள் அகனிட்டு தோதக அம்பு தோற்ற கண்ணிட்டு தோதக இன்ப சாஸ்திர முறைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரேகை.
அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அம்பு போல் பொய் நடித்து காசல உறவாடி. அம்பு தோற்றகனிட்டு தோதக இன்ப சாஸ்திரமுரைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரேகை. பங்கமாக்கி அழைந்து தாடனை, பங்கமாக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக. பங்கமாக்கி அழைத்து தாடனை, பங்கமாக்கி அழைத்து தாழ்தனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக. பண்டிராப்பகல் சுற்றுச் சூளைகள் தங்கள் மேல் பிரபை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. பண்டிராப்பகல் சுற்றுச் சூளைகள் தங்கள் மேற்பிரபை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. பங்கமாக்கி அழைத்து தாழ்தனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக. பண்டிராப்பகல் சுற்றுச் சூளைகள் தங்கள் மேற்பிரபை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. எங்குமாய்க் குறைவற்று சேதன அங்குமாய்ப் பரிசுத்தத்தோர் பெரும் இன்பமாய்ப் புகழ் முப்பத்தாறின் முன் முடிவேறாய். எங்குமாய்க் குறைவற்று சேதன அங்கமாய்ப் பரிசுத்தத்தோர் பெரும் இன்பமாய்ப் புகழ் முப்பத்தாறினின் முடிவேறாய். இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திரமூர்த்தம் எடுத்து தாமத இன்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூர. இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திரமூர்த்தம் எடுத்து தாமதம் இன்றி வாழ்த்திய சொக்க காவல வயலூர. எங்குமாய்க் குறைவற்று சேதனை அங்கமாய்ப் பரிசுத்தத்தோர் பெரும் இன்பமாய்ப் புகழ் முப்பத்தாறினின் முடிவேறாய். இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திரமூர்த்தம் எடுத்து தாமதம் இன்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூர. செங்கை வேல் கொடு துட்ட சூரனை வென்ற தோற்பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்த நடிக்க தோகையில் வரும் வீர. செங்கை வேற்கொடு துட்ட சூரனை வென்று தோற்பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடிக்க தோகையில் வரும் வீர. செம்பொனாழ்த்திகள் சித்திர கோபுர மஞ்சிராப்பகல் மெத்த சூதரு தென் சிராப்பள்ளி வெற்பில் தேவர்கள் பெருமாளே. செம்பொனாழ்த்திகள் சித்திர கோபுர மஞ்சிராப்பகல் மெத்த சூதரு தென் சிராப்பள்ளி வெற்பில் தேவர்கள் பெருமாளே.
செங்கை வேற்கொடு துட்ட சூரனை வென்று தோற்பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடிக்க தோகையில் வரும் வீர. செம்பொனாள் திகழ் சித்திர கோபுர மஞ்சிராப்பகல் மெத்த சூழ்தரு தென்சிரா பழிவெற்பில் தேவர்கள் பெருமாளே. பண்டிராப்பகல் சுற்ற சூளைகள் தங்கள் மேல் பிரபை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்ம தாழ் தொழ அருள்வாயே. பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. செம்பொனால் திக சித்திர கோபுரம் அஞ்சிராப்பகல் மெத்த சூழ்தரு தென்சிராப்பழி வெற்பில் தேவர்கள் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அங்கை நீட்டி அழைத்துப் பாரிய கொங்கை காட்டி மறைத்துச் சீறிய அன்பு போல் பொய் நடித்து காசு அளவு உறவாடி. அழகிய கையை நீட்டி அழைத்தும் பருத்த உடலை காட்டியும் மறைத்தும் சிறந்த அன்புள்ளவர்கள் போல் பொய் வேடத்துடன் நடித்தும் கொடுத்த பொருள்களுக்கு தக்கவாறு உறவு காட்டியும் அம்பு தோற்ற கண் இட்டு தோதக இன்ப சாஸ்திரம் உரைத்து கோகிலம் அன்றில் போல குரலிட்டு கூறிய நகரேகை பங்கமாக்கி அழைத்து தாழ்தனை கொண்டு வேட்டை எழுப்பி அம்பும் தோற்கும்படியான கூர்மையான கண்களால் மயக்கியும் வஞ்சகம் நிறைந்த இன்ப சாஸ்திரங்களை எடுத்து பேசியும் குயில் அன்றி பறவைகள் இவைகளைப் போல புல் குரலை காட்டியும், புல் என்றால் பறவைகள், கூர்மையான நகம் கொண்டு காயப்படுத்தி அழைத்தும் சாஸ்திர முறையில் தட்டுதல் செய்தும் ஆசையை மிகவும் எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டு ராப்பகல் பற்ற சூளைகள் தங்கள் மேல் பிரபை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. நாடி வருகின்ற காமுகனை மதுவசப்படும்படி தம்முடன் கூடுதலாகவே பழகும்படி செய்து முதலிலிருந்தே இரவு பகலும் சுற்றி அலைக்கும் சூதுக்கார மாதர்களின் மேல் உள்ள மயக்கத்தை ஒழித்து பார்வதி பாகராகிய சிவபெருமான் போற்றி துதித்த உனது தாமரை திருவடிகளை தொழும்படி முருகா எனக்கு அருள்வாயாக என்று விண்ணப்பிக்கிறார் அருணகிரிநாதர். எங்குமாய் குறைவு அற்ற சேதன அங்கமாய் பரிசுத்ததோர் பெரும் இன்பமாய் புகழ் 36இனின் முடிவேராய் எங்கும் நிறைந்தவராய் குறை இல்லாதவனாய் அறிவே வடிவு உடையானாய் பரிசுத்த அன்பர்கள் அடையும் இன்பப் பொருளாக புகழ் கொண்டவனாய் 36 தத்துவங்களின் முடிவுக்கும் வேறானவனாய். 36 தத்துவ நிலைகளை கூறும் பொழுது ஆத்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5 என்று இதிலே குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திர மூர்த்தம் எடுத்து தாமதமின்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூரா. இந்திரன் முதலிய கூட்டத்திற்கு தலைவர்கள் கலந்து ஒன்று கூடி சிறந்த சரவணபவ என்ற மந்திர ரூப பூஜை செய்து தாமதம் இல்லாமல் வாழ்த்திய தேவலோக காவலனே, வயலூரில் வீற்றிருக்கும் தெய்வமே.
செங்கை வேல் கொண்டு துட்ட சூரனை வென்று தோள் பறை கொட்ட கூலிகள் நின்று கூத்தாடி நடிக்கத் தோகையில் வரும் வீரா. திருக்கையில் உள்ள வேலை கொண்டு துஷ்டனாகிய சூரனை வெற்றி கொண்டு தோளாகிய பறைகள் கொட்ட பேய்கள் அசுர பிணங்களை உண்டு கூத்தாடி நடிக்க மயிலின் மேல் வரும் வீரனே முருகா. செம்பொன்னார்த்திகழ் சித்திர கோபுரம் மஞ்சை ராப்பகல் மெத்த சூழ் தரு தென்சிராப்பள்ளி வெற்பின் தேவர்கள் பெருமாளே. செம்பொன்னால் விளங்கும் அழகிய கோபுரத்தின் மீது மேகங்கள் இரவும் பகலும் நிரம்ப சூழ்ந்துள்ள அழகிய திருச்சிராப்பள்ளி மலையில் வீற்றிருக்கும் தேவர்களின் பெருமாளே என்கிறார் அருணகிரிநாதர். இந்த திருச்சிராப்பள்ளி மலை முழுவதும் தங்கத்தால் முன்னொரு காலத்திலே வேயப்பட்டிருந்ததாம். ஆகையால் தான் பொன்னாய் விளங்கும், செம்பொன்னாய் விளங்கும் அழகிய கோபுரத்தின் மீது மேகங்கள் இரவு பகலும் நிரம்ப சூழ்ந்துள்ள அழகிய திருச்சிராப்பள்ளி மலை வீற்றிருக்கும் தேவர்களின் பெருமாளே என்கிறார். பல்வேறு காலகட்டங்களிலே எடுத்த படையெடுப்புகளில் அவரவர்களுக்கு தேவையான பொருளை இருக்கும் இடத்திலிருந்து எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். அதுவும் உலகத்தை விட்டு வெளியேறவில்லை, உலகத்தில்தான் இருக்கிறது. நிலை மாறி எங்கோ ஒரு இடத்திலே இருக்கலாம். தஞ்சாவூரும் அப்படித்தான். கோபுரம் முழுவதும் பொன்னால் வேயப்பட்டதாம். வடநாட்டிலிருந்து வந்த படையெடுப்பு அதை எடுத்துக்கொண்டு விட்டது. இதற்கெல்லாம் வரலாற்று உண்மைகளும் நிறைய இருக்கின்றன. அருணகிரிநாதர் இதை தெரிந்துதான் பாடியிருக்கிறார், அழகாக சித்தரித்திருக்கிறார். திருச்சிராப்பள்ளி மேல் இதுவும் ஒரு அழகிய திருப்புகழ். அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீறிய அம்பு போல் பொய் நடித்து காசுள உறவாடி அம்பு தோள் கணிட்டு கோதக அம்பு தோள் அகனிட்டு தோதக இன்ப சாஸ்திரமுரைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரேகை. அம்பு தோற்ற கண்ணிட்டு தோதக இன்ப சாஸ்திரமுரைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரேகை. பங்கமாகி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக. பண்டிராப்பகல் சுற்று சூளைகள் தங்கள் மேல் பிரபை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. எங்குமாய்க் குறைவற்ற சேதன அங்கமாய்ப் பரிசுத்த தோர் பெரும் இன்பமாய்ப் புகழ் முப்பத்தாறினின் முடிவேறாய். இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திரமூர்த்தம் எடுத்து தாமதம் இன்றி வாழ்த்திய சொக்க காவல வயலூர. இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திரமூர்த்தம் எடுத்து தாமதம் இன்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூர. செங்கை வேல் கொடுதுட்ட சூரனை வென்ற தோற்பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடிக்க தோகையில் வரும் வீர. செம்பொன்னாள் திகழ் சித்திர கோபுரம் அஞ்சிராப்பகல் மெத்த சூழ்தரு தென்சிரா பழிவெற்பில் தேவர்கள் பெருமாளே. செம்பொன்னாள் திகழ் சித்திர கோபுரம் அஞ்சிராப்பகல் மெத்த சூழ்தரு தென்சிரா பழிவெற்பில் தேவர்கள் பெருமாளே.
பண்டிராப்பகல் சுற்று சூளைகள் தங்கள் மேல் பிரபை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. செம்பனால் திக சித்திர கோபுர மஞ்சிராப்பகல் மெத்த சூழ்தரு தென் சிராப்பழி வெற்பில் தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.